இங்கேருந்து எடுத்துக்கலாம். மலை மிரட்டல் இருக்கலாம்.
இந்த மலையில தான் நாங்கள் ஐயா கூட போகிறோம்.
இவர் எடுக்கிறாங்க. மாமா ஹாய் சொல்லு, மாமாக்கு ஹாய் சொல்லு.
மலைகிட்ட காமிக்க.
ஐயா சின்ன ரோடா இருக்கு.
ஆமாம், வீடு அப்படி தான் இருக்கும். உள்ள மலை ரொம்ப மோசமாக இருக்கும். ஆனால் ஸ்கூல் பஸ் தான் போய்
ஸ்கூல் பஸ்லாம் பார்த்தா
ஸ்கூல் பஸ் போகுது.
இந்த செக் போஸ்ட்ல இருந்து 5 கிலோமீட்டராங்கய்யா.
5 கிலோமீட்டர் இருக்கும். 5 கிலோமீட்டர் வருவாங்க.
யாரு திறந்து விடுவாங்களா?
இதான் எம் புதுப்பட்டி காவல் நிலையம் இருக்குல்ல.
ஃபாரஸ்ட்.
அவர் உங்க அண்ணன் மாதிரியே இருக்காரு.
ஆமாம், மலை
இந்த பெரிய மனுஷரை பாருங்க.
இப்படி ஒரு இடத்துக்கு எங்களை கூட்டிட்டு வந்து
உங்கள் சிஸ்டர் உங்கள் சிஸ்டர்.
அதுக்கப்புறம் நீ நின்னுக்கோ.
ஆயா.
ஹாய் ஹாய் வீடியோ எடுக்கிறதுனால ஹாய்.
ஓ வீடியோ, நாங்களே திகில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எதுல போறோம், எதுல போறோம் சொல்லுங்க. சொல்லு. போமா ஜாலியா.
நல்லா இருக்கு எஃப்சி.
வண்டியை மட்டும்.
இல்ல எனக்கு இன்ட்ரெஸ்டா ஜாலியா இருக்கு
தண்ணி இதில் வந்து விழுந்தது திரும்பி
ஐயா. இது ரொம்ப டேமேஜான இடம் தாங்கய்யா. நல்ல
மழை இதில் வரப்ப தண்ணி தண்ணி
ஆனா இந்த ரோடெல்லாம் போட்டா நல்லது.
இல்ல எஃப்சி, இந்த இடத்துல தண்ணி விழுகுமா ஐயா சொல்றாரு.
தண்ணி தான் சட்டம் சட்டம் வந்து விழுந்தது போகும்.
இதுல
ஈஸ்வரன் சொல்லுறேன்.
இது பஸ் வர்றது கஷ்டம்தான்.
ஆஹா, இது டூரிஸ்ட்.
போய் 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 வந்துடுவேன், எப்படி சேர்த்துருவேன். இது சொல்லுவேன். அதில் ஒரு மாதிரி அது ஏறி வந்திருக்கேன்.
இந்த சைடு எடு, இந்த சைடு கூட நான் கூட எடுக்கிறேன். சிஸ்டர்கிட்ட கொடு.
இந்த எடுக்கிறாங்க.
நான் எடுக்கிறேன்.
இங்கே ஒரு வட்டி போய் கீழே ஒரு வட்டி இருக்கேன்.
நீங்க அமைதியா இருப்பீங்க அம்மா பாருங்க.
அந்த ஏறி வந்திருக்கேன். இங்கே வந்து வச்சிட்டேன்.
எஃப்சி இதுலலாம் பஸ் வரைகிறதுலாம் ரொம்ப கஷ்டம் எஃப்சி.
இல்லை அப்படி போய் நான் போய் மீசல் வரையும் சார். இதே இசு வளைவு. இப்போ இறங்கிட்டோம். திருப்பி மேலே இறங்கி அங்கே கிடக்கு.
ஆனா இதே மாதிரி கொடைக்கானல்ல ஒரு வளைவு இருக்குல்லப்பா.
ஒன்னா நிறைய இருக்கும்.
நிறைய இருக்கும்.
பாருங்க ஐயா கூட ஒரு மலைக்கு வந்தாச்சு. இன்னும் பாதி மலையில தான் இருக்கிறோம் நாங்க.
ஐயா
வண்டியில ஆன் பண்ணவே தேவையில்லை போல.
மாடு மாடு மேய்வாங்க.
ஐயா
எங்கே வீடு கட்டி அங்கேயே போட்டு வச்சுருப்பாங்க. ஆட்டி அழைக்கிறதுக்கு
ஆடுலாம் மேயுது என்னங்கய்யா?
வீடு கட்டி உட்காந்துருப்பான். 10 10 உட்காந்துருப்பான். அதுக்கு பின்னால போயிருமா நினைச்சு.
தொட்டி வேலை கொடுக்குதுன்னா
இந்த ஐயா நிக்கிறாங்க.
இந்த அங்கன எனக்கு
இங்கிட்டு தோப்பு இருக்கா சிஸ்டர்? இங்கிட்டு
பசங்களை கூப்பிட்டு வரணுங்க. செம்ம என்ஜாய். மலைகளுக்கு நடுவுல இருக்கு. ஜாக்கு கூப்பிட்டா வாங்க.
எத்தனை வாரம் எங்க சித்தப்பா சலிக்காம பார்த்துட்டு போவோம். முன்னாடியே சொல்லியிருந்தா
ஜாக்கு வந்தேப்பா. அத்தை வேற உடம்பு சரியில்லாம இருக்கா, சரி துணைக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் கூட சொன்னாரு, கூட்டு போவோம் சி அப்படின்னாரு. இந்த அவன
பயங்கரமான அட்வென்ச்சர்.
ஆமா, நிறைய தண்ணி போகும்.
ஆ ஓகேங்கய்யா. ஏதோ பாலைவனத்துக்குள்ள நம்ம போற மாதிரி.
எங்க
என்னைக்காவது ஆத்திர அவசரத்துக்கு
இதுல ஏறிடுமா போயிருமாமா?
ஆ போயிடும். அடுத்து ஈஸி தானே? ஆமா. ஆ சரியா சரியா போயிடும். போய் எடுங்க. எப்படி என்னத்தை எடுக்கிறீங்க? பாருங்க இந்த தோப்பை. சரி சரி, அமைதியா இருங்க. குலைக்கல, அது அப்படியே ஒரு பயத்தோட நம்ம கிட்ட பழக வருது.
சித்தப்பா எங்க இருந்தா டிராக்டர்ல ஏத்திட்டு போவீங்களா? அது
தோப்பு செம்மையா இருக்குல்ல எஃப்சி, நல்லா குழு. இங்க வந்து ஒரு ஜெபம் பண்ணிட்டு
எவ்வளவு தேங்காய் இருக்குது.
சுத்தி மழை தாங்க ஐயா. இங்க பாருங்களேன்.
பந்தத்தை போட்டு அடிக்க அடிக்காது. கொஞ்ச நேரம் படுத்து நைட் படுத்துருந்தேன்.
அப்படியா? வாசமா வருது. உச்சா போறது.
ம் பச்சை கலர்ல இருக்குடா தம்பி. பாசம் இதுக்கு பேரு. ரொம்ப பாசம். இந்த பாசமும் வலிக்க விடும். சொந்தக்காரங்க மேல பாசம் வச்சாலும் வலிக்க விடும். ஐயா ஐயா, ஆமாய்யா. ஓகே.
இறங்கு நீயும். இவன் முங்க மாட்டான்ல எப்சி,
தெரியல.
அவனை பார்த்துக்க தம்பிய.
தம்பி மெதுவா இறக்கு, உள்ள கை பிடிச்சுக்கோ.
இல்லாட்டி உட்காந்து கால் மட்டும் தொங்க போட்டுக்கோ. உட்காந்து உட்காந்து காலை மட்டும் தொங்க போட்டுக்கோ. உட்காந்துக்கோ.
பாருங்க கொய்யாப்பழ மரம். இந்த கொய்யாப்பழம் நல்லா டேஸ்டா இருக்கு. என்ன எப்சி? இது சப்போட்டா.
ஏய், என்ன நினைச்சு விட்டுறாதடா.
ஐயா என்ன இந்த கெட்டப்பட மாறிட்டியா?
ஆமாம்,
வெயிலுக்கு நல்லா இதமா இருக்குங்கய்யா.
பழைய டவர் கூட கொஞ்சம் இல்லையே.
பழைய டவரா?
ஓசல் விட அருண் போடுவோம்.
எனக்கு சீலாட்டம் இருக்கா?
கொடுப்பா.
வீசு துப்பா கிடைக்காது, வீசு துப்பா கிடைக்காது.
இல்லை வர சொல்லி சொல்லிட்டேன்.
கொய்யாப்பழம்.
சாப்பிட முடியல.
ஓகே, இருங்க.
ஆ ஆ ஆ
அந்த மரங்களுக்கு பாம்பு பிடிக்கிறான். நைட் 1 மணி தண்ணி பாய்ச்சி வரும்.
எப்சி குடி.
இல்ல ஐயா
இல்லை ஐயா.
நீங்க கொடுங்கயா, அவங்களுக்கு பழசு கொஞ்சம்.
நன்றி.
சரி சரி.
ஐயோ, அப்படிலாம் பழசெல்லாம் கொடுக்காதீங்க.
இல்ல நிறைய ஒண்ணு
அவங்க ஒரே குடும்பத்துக்கு.
அப்ப எங்களுக்கு அடுத்த சீசன் தந்த வெட்டிடுவியா?
நீங்க ரொம்ப உள்ளூர்னால
முத இப்பதான் வந்திருக்காங்க.
இல்ல, நீங்க உள்ளூர்னால.
நான் தான் வெளியூர்.
ஓ அப்படியா? சென்னையில இருந்தா வந்துருக்கீங்க.
கர்நாடகா.
இது அடுத்த செல்வி, அடுத்த கட்டு வச்சு
இவர் மாட்டை கொண்டு விட்டுருக்காப்ல.
ஐயாவும் நானும் இந்த இங்கனக்குள்ள தான் உட்காந்து சாப்பிட போறோம். பாய் விரிச்சிருக்காங்க.
ஏய், அடுத்து அந்த
இந்த சைடு ஓப்பனா இருக்கு, விழுந்துடாத தம்பி.
அது வாயில வாயில விட்டுங்களா?
இங்க நல்லா ஒரு பாய் விரிச்சு பாருங்க எவ்வளவு காத்தடிக்குதுன்னு. இந்த காத்தோட்டத்துல நீங்க எங்க சாப்பிட போறீங்க சிஸ்டர்? போதும் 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 போதும், இதுவே அதிகம் எங்களுக்கு.
அம்மா
இதுதான் சொட்டு நீர் பாசனம். ஒவ்வொரு தென்னை மரங்களுக்கும் இந்த மாதிரி தான்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
வாங்க.
எப்படி மெல்ல இறக்கிறது? இது உங்களுக்கு தேவையா? இது உங்களுக்கு தேவையா?
அவ்வளோதான், இறங்கியாச்சு.
பாருங்க, இது ஒரு ரயில் வண்டி விளையாட்டு. எப்சி, இந்த மஞ்சள் கலர் என்னது? மஞ்சள் கலர் ஆவாரம். பாருங்க, காலிஃப்ளவர் எப்படி விளைஞ்சி இருக்குன்னு பாருங்க.